ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். பிக் பாஸ்னுடைய இன்னொரு ப்ரொமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஜியோ ஹாட்ஸ்டாரில் ப்ரொமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதில் ஒரு டாஸ்க், மூணாவது டாஸ்க்கு, டிக்கெட் டு ஃபினாலேனுடைய மூணாவது டாஸ்க்கு. இந்த டாஸ்க் என்னன்னாக்கா, ஒரு டேபிள், அதில் ஒரு சர்க்கிள், ரவுண்டாக ஒரு ஷேப் இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா போல் நெட் மாதிரி கைட்டிடணும். ஆப்போசிட்டில் அதே மாதிரி ஒரு டேபிள் வச்சுருக்காங்க. அதில் போய் டைட் பண்ணிவிட்டு பஸ்ஸில் இருக்கிற ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அலைன்மெண்ட் பண்ணணும். இதுதான் டாஸ்க்கு. இந்த டாஸ்கில் எல்லாருமே சுத்த விட்டுட்டு கடைசியில் யார் கம்மியான முறையில் கம்மியான டைமில் இந்த பசில் முடிக்கிறாங்களோ அவங்க வந்து இந்த டாஸ்கில் வெற்றி பெறாங்க. இந்த டாஸ்கில் சபரி, கமருதீன் இவங்கெல்லாம் வெற்றி பெறாங்க. மற்றவங்கெல்லாம் வந்து எந்த லெவலில் போகிறாங்கன்னு தெரியல. எல்லா வகையான டாஸ்க்கும் இதில் இருக்குது. ஃபிசிக்கல் டாஸ்க்கு, ஸ்ட்ரென்த்து டாஸ்க்கு, இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா மைண்டு டாஸ்க்கு, மைண்ட் கேம். இது ஆக்சுவலாக வந்து இது மைண்ட் கேமு. அந்த மயக்கம் வராமல் இருக்கிறவங்களுக்குலாம் இந்த டாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் ஸ்ட்ரென்த் இருக்கணும். கொஞ்சம் கம்மியாக இருக்கிறவங்களுக்குலாம் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் கம்மி வயசு இருக்கிறவங்களுக்குலாம் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் வயசானவங்களாம் இருந்தாங்கன்னா, அந்த பிபிலாம் இருக்கிறவங்களுக்குலாம் இந்த டாஸ்க் பண்ண முடியாது அவ்வளோ சீக்கிரத்தில். இந்த டாஸ்கில் கமருதீனும் சபரியும் சீக்கிரமாக முடிச்சிடுறாங்க. சுபிக்ஷா ஃபர்ஸ்ட்டு நைன் பாயிண்ட் எடுக்கிறாங்க. செகண்ட் டாஸ்கில் யார் வின் பண்ணுறாங்கன்னு தெரியல. இப்போ மூணாவது டாஸ்க்கு போயிட்டு இருக்கு. இந்த மூணாவது டாஸ்கில் சபரி அண்டு கமருதீன் வந்து சீக்கிரமா முடிக்கிறாங்க. திவ்யா வேற நடுவில் ஒரு காமெடி பண்றாங்க. என்னடா இது சுத்துதா இல்லையானே தெரியலையே அப்படின்ற மாதிரி காமெடிலாம் பண்றாங்க. காமெடியோட இந்த டாஸ்க் நல்லபடியா போயிட்டு இருக்கு. ஏன்னா அவங்கவுங்களுடைய இண்டிவிஜுவல் இண்டிவிஜுவலா வந்து இது பண்ற டாஸ்க்கு. இப்போ நேற்று நைட்டு நடந்த மாதிரியான ஒரு டாஸ்க், அவங்கவுங்களுடைய ஸ்ட்ரென்த்து வச்சு இந்த டாஸ்க் நடக்குது. ரெண்டாவது டாஸ்க்கு தான் அடிச்சுக்கிற டாஸ்க்கு. நீ உன் பந்து எடுக்குது, நீ என் பந்து எடுத்து அடிச்சுக்கின்னு கஸ் கந்தல் பண்ணுறாங்க. இந்த டாஸ்க்கு, மூணாவது டாஸ்க் அப்படி கிடையாது. ஃபர்ஸ்ட் டாஸ்க் போலவே அவங்கவுங்களுடைய டாஸ்க், அவங்களுடைய இண்டிவிஜுவலினுடைய ஸ்ட்ரென்த்தை வச்சு இந்த டாஸ்க் நடக்குது. மூணாவது டாஸ்க் நல்லபடியான டாஸ்க் தான். சீக்கிரமாக முடிச்சு பாயிண்ட் எடுக்கிறாங்கன்றதை நான் உங்களுக்கு லைவ்ல அப்டேட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க மக்களே.